வணக்கம் dpk talks. Mahanadhi சீரியலில் kaveri கதாபாத்திரத்தில் நடித்து ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை தான் lakshmi priya அவங்க. இவங்களுக்காகவே இந்த சீரியலில் தனி ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்பவும் பாப்புலரான சீரியல் நடிகை தான் lakshmi priya அவங்க. இவங்க தமிழில் mahanadhi சீரியலில் நடிச்சிட்டு இருந்த அதே வேளையில் மலையாளத்தில் ஏசியா நெட்டில் சந்திரகாந்தம்ன்ற சீரியலில் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த சீரியலும் ரொம்பவும் பிரபலமான சீரியல் தான். இந்த சீரியலில் நந்தான்ற கதாபாத்திரத்தில் இவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் lakshmi priya அவங்க சந்திரகாந்தம் சீரியல்லேருந்து இப்போது விலகியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னு நமக்கு சரியாக தெரியல. இவங்க இந்த சீரியலை விட்டு இப்போது விலகின நிலையில் சந்திரகாந்தம் சீரியலில் நந்தா கதாபாத்திரத்தில் இனி மான்சி ஜோஷி அவங்க தான் இனி சந்திரகாந்தம் சீரியலில் நந்தா கதாபாத்திரத்தில் lakshmi priya அவங்களுக்கு பதிலாக நடிக்க போகிறாங்க. மான்சி ஜோஷி யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அன்புடன் குஷி, மிஸ்டர் மனைவின்னு தமிழில் சில சீரியல்கள்லாம் நடித்தவங்க. இப்போது சந்திரகாந்தம் சீரியலில் லீட் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். lakshmi priya அவங்க mahanadhi சீரியலில் kaveri கதாபாத்திரத்தில் தொடர்ந்து நடிப்பாங்கன்ற தகவலும் சோசியல் மீடியாவில் அதிகமாக வளம் வந்துட்டு இருக்குது. அவங்க தொடர்ந்து kaveri கதாபாத்திரத்தில் நடிக்க தான் போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.